மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பரீட்சையை வெற்றி கொள்வதற்கான வகுப்புகளில் தொடர் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு ஆசிரியரும் எவ்வாறு ஒரு பரீட்சையை எதிர்நோக்குகிற மாணவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேணும் என்ற அடிப்படை கருத்தோடு நானும் பல கேள்விகளை என்னுடைய சிந்தையிலே எழுகின்ற கருத்துக்களின்படி புதுசு புதுசாக தயாரித்து கொண்டே இருப்பேன். அதற்காக பழையது தயாரித்தது தகுதியற்றது என்றல்ல, புதுசு புதுசாக வருகின்ற எண்ணங்களையும் வினாக்களாக தொகுப்பது நல்லது. அந்த வகையில் இப்போ ஐந்து எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சைகள் செய்த நான் தொடர்ச்சியாக ஆறு ஏழு என்கின்ற இரு பயிற்சித்தாள்கள் அரச பரீட்சைக்கு முன்பாக வழங்க வேண்டும் என்று தீர்மானித்து இப்போ ஒவ்வொரு பக்கமாக அந்த வினாக்களை காண்பித்து கையெழுத்து பிரதியாக மாணவர்களிடமிருந்தே விடை கண்டுகொண்டு போவது வகுப்புக்கு இலகுவாக இருக்கும். ஏனென்றால் அவர்களை வினாத்தாள் ஒன்றிலே தான் கூடியளவு கரிசனையோடு கவனிக்க வேண்டிய கட்டம் இருக்கின்றது என்பது எல்லோருக்கும் புரியும். வினாத்தாள் ரெண்டும் விளக்கமளிக்கப்படும். வினாத்தாள் ரெண்டை பொறுத்தவரையிலே பாடசாலை பாடப்பரப்பிலே வினாக்கள் வினாவப்படுகின்றபடியால் பிள்ளைகள் ஓரளவு திருப்திகரமாக செய்வார்கள். வினாத்தாள் ஒன்றுதான் கடினப்போக்காக இருக்கின்றது என்ற கருத்தால் வினாத்தாள் ஒன்றுக்கும் விடையளிக்கிற முயற்சியிலே அதிக பங்களிப்பு செய்ய வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன். அந்த வகையில் இப்போ முதல் நாள், அதாவது இந்த வகுப்பில் எட்டு வினாக்கள் வினாவப்படுகின்றது. அந்த எட்டு வினாக்களில் முதல் ஐந்து வினாக்களுக்கு மாணவர்கள் ஒரு சில தவறுகள் விட்டாலும் கூடிய அளவில் சரியாக விடையளித்து நல் மதிப்பை பெற்றிருக்கிறார்கள். அவர்களை பாராட்டி கொண்டு தொடர்ச்சியாக இந்த சேவையை செய்வோம் என நினைக்கிறேன். அதுக்காக தொடர்ச்சியாக வகுப்பு முழுவதும் இப்படியே போகாது, கற்றுக்கொண்டு இடைக்கிடை இவ்வாறு நடைபெறும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி.